அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற வீடியோவில் தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் இரண்டாம் பாகம் புத்தகத்தை பற்றி உங்களுக்கு முன்னுரையில் வீடியோ போட்டுள்ளேன். அதற்கு முன்னால் 2015ஆம் ஆண்டு தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் என்ற கற்பித்தல் முறைக்கு புத்தகம் எழுதி 2015ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் பதிப்பு சென்னை பாரதி புத்தகாலயம் நிறுவனத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த முதல் புத்தகம் இப்பொழுது 5 பதிப்புகளாக வெளிவந்து விற்பனையாகி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் கற்பித்தல் முறைக்கு Easwaran English reading channel மூலமாக ஒரு 156 வீடியோக்கள் யூடியூப்பில் பதிவேற்றம் செய்துள்ளேன். அந்த வீடியோக்களை எல்லாரும் பார்த்து பயன்பெற்று வருகிறார்கள். அந்த 156 வீடியோக்களையும் என்னுடைய சேனலில் முதல் பகுதியாக பார்ட் 1ஆக வைத்துக்கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சென்ற ஆண்டு செப்டம்பர் மாதம் 2023இல் தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் இரண்டாம் பாகம் இங்கிலீஷ் ரீடிங் புத்தகம் எழுதியுள்ளேன். அந்த புத்தகமும் சென்னை பாரதி புத்தகாலயத்தின் நிறுவனத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த புத்தகத்தில் உள்ள கற்பித்தல் விளக்கங்களை என்னுடைய ஈஸ்வரன் இங்கிலீஷ் யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்ய உள்ளேன். இந்த ரெண்டாம் புத்தகத்தினுடைய கற்பித்தல் விளக்கங்களை நீங்கள் பகுதி இரண்டாக, பார்ட் இரண்டாக நீங்கள் பிரித்து கொண்டு இந்த வீடியோவில் கற்பிக்க போகிற கற்பித்தல் முறையிலிருந்து இது கவனமாக பார்த்து வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த இரண்டாம் பாகம் புத்தகத்தில் இந்த வீடியோவில் உள்ளபடி பக்கம் 5இல் பாடங்கள் ஆரம்பிக்கிறது. அந்த 5ஆம் பக்கத்தில் பாருங்கள், ABCD Z வரைக்கும் மொத்தம் 26 எழுத்துக்கள் ஆங்கிலத்தில் உள்ளன. நம்ம பிள்ளைகளுக்கு 26 எழுத்து ஆங்கிலத்தில் சொல்லிக் கொடுக்குறோம். இவற்றில் பாருங்கள் என்ன போட்டிருக்கேன் பாருங்கள், BDG இந்த மூணையும் அழுத்தி உச்சரிக்கணும்னு போட்டிருக்கேன் பாருங்கள். அடுத்தாப்புல BDC இந்த மூணையும் மெதுவாக உச்சரிக்கணுமா. ஏன்டா அந்த முதல் வர பியை பாருங்கள், ஏக்கு அடுத்த ரெண்டாவது எழுத்து வர B B B bulb bulb marble இப்பு இப்பு, அந்த உள்தொண்டை அந்த ரெண்டு வரும் ஒட்டு பார்த்தீங்களா, இப்பு இப்பு.
ப்ளூ ப்ளூ பிளாக் பிளாக். அந்த அப்போ அந்த வார்த்தைக்கு எந்த பி போடணும்னு பிள்ளைங்க தெரியிருக்கா வேண்டி அந்த பி முதல்ல வர பி அழுத்தி சொல்ல சொல்கிறேன். அதேமாதிரி டியை பாருங்கள், குட்டு, காடு, பேர்டு, மேடு வருது பார்த்தீங்களா? அந்த இட்ட டியை அழுத்த சொல்கிறேன். இன்னொரு பாருங்கள், ஜி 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 பார்த்தீங்களா? க்ரீன், பேக், மக்கு. அந்த உள்தொண்டையில் ஊர் இக்கு அழுத்துறோம், அந்த ஜி அழுத்தணும் அழுத்தணும். அப்போ பேக்குக்குன்னா எந்த ஜி போடணுமா சி போடணுமா பிள்ளை தெரிஞ்சிருவாங்க. அந்த பிடிஜியை அழுத்தி சொல்ல சொல்கிறேன். அடுத்து சாதாரண அடுத்த பாருங்கள், பி மேப்பு, கேப்பு, ப்ராக்டிஸ், இப்போ ஆரம்பிக்குது ப்ராக்டிஸு, பிளாஸ்டிக்கு. அப்போ மெதுவாக சொல்கிறேன் அந்த பியை. டீயை பாருங்கள், காட், மாட். முதல்ல வர டி டி அழுத்தணும், இது மெதுவாக காட், மாட், பார்ட். சொன்ன டேபிள்னா எந்த டி போடணுமா டி போடணுமா தெரிஞ்சு போகும் பார்த்தீங்களா? அடுத்து சியை பாருங்கள், பிளாஸ்டிக்கு. டாக்டருக்கு டி ஓட்டா இக்குக்கு சீதே வரும். இது மெதுவாக டாக்டர் இக்கு மெதுவாக சொல்கிறோம். அப்போ அந்த ரெண்டு வித்தியாசத்தை சொல்லிடுங்க. பிடிஜி அழுத்தி சொல்லணும், பிடிசியை மெதுவாக சொல்லணும், பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துருங்க. அதுக்கடுத்து பாருங்கள், இந்த ஆங்கில எழுத்துக்கள் 26இல் ஏ இ ஐ ஓ யு ஆகிய 5 எழுத்துக்கள் என்ன போட்டிருக்கேன்? வவ்வல்ஸ். வவ்வல்ஸ்னால் என்னென்ன சொல்கிறது? உயிரெழுத்துக்கள். ஆங்கிலத்தில் 5 உயிரெழுத்துக்கள். வவ்வல்ஸ்னால் என்ன அர்த்தங்கய்யா? உயிரெழுத்துக்கள். அப்போ 26இல் 5 உயிரெழுத்து போக பாக்கி 21 எழுத்துக்களும் ஆங்கில மெய்யெழுத்துக்கள், கான்சனன்ஸ். மெய்யெழுத்துக்களுக்கு என்ன சொல்கிறது இங்கிலீஷில்? கான்சனன்ஸ். இப்போ இதுவே தமிழில் அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ இந்த 12 உயிர் எழுத்துக்கள் இருக்குன்னு தமிழில், நம்ம தாய்மொழியில். அப்போ ஆங்கிலத்தில் 12, தமிழில் 12 உயிரெழுத்து, ஆங்கிலத்தில் பிள்ளைகிட்ட என்ன சொல்லி கொடுத்துருக்கான்? ஏஇஐஓயு 5 எழுத்துக்கள். ரெண்டையும் சொல்லிடு பார்த்தீங்களா? தமிழில் 12 உயிரெழுத்து, ஆங்கிலத்தில் 5 உயிரெழுத்துக்கள். இக், இங், இச், இன்ச், it, இன் அப்படியே ரெண்டு சொல்லி இன்ன வரைக்கும் 18 மெய்யெழுத்துக்கள் இருக்குது நம்ம தமிழில். 18 மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்துனா மேலே புள்ளி வச்ச எழுத்து. அப்போ ஆங்கிலத்தில் பாருங்க, 5 உயிரெழுத்து போக பாக்கி 21 எழுத்துக்கள் ஆங்கில மெய்யெழுத்துக்கள். ஆங்கில மெய்யெழுத்துக்கள் கான்சனன்ஸ். தமிழில் 18 மெய்யெழுத்து, ஆங்கிலத்தில் 21 மெய்யெழுத்து. ரெண்டு சொல்லிட்டு பார்த்தீங்களா? பிள்ளைகளுக்கு புரிஞ்சிடும். அப்போ ஏ என்பது ஆங்கில உயிரெழுத்து. அப்போ பீண்டா பாருங்க, இப்புத்தே. ரெண்டு பீக்குமே என்னது? இப்புத்தே. எம்முண்டா என்னது? இம்முதே. வேறு உச்சரிப்பே இல்லை. ஏண்டா அது எம் 21 எழுத்து ஆங்கில மெய்யெழுத்துன்ட்டு. மெய்யெழுத்துனா என்ன சொல்லியிருக்கேன்? புள்ளி வச்சு உச்சரிப்புத்தே வரணும். ஆறுண்டா என்ன வரும்? இரு வரும், இற்று வரும். அப்போ ஒன்று பின்னால் உங்களுக்கு அந்த ஒரு ஆங்கில மெய்யெழுத்துக்களுக்கு வார்த்தைகளோட வழக்கம் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ ஆங்கில 26 எழுத்து ரெண்டாக பிரித்து சொல்லிட்டோம். உயிரெழுத்துக்கள் 5, மெய்யெழுத்துக்கள் 21. இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், ஆங்கில உயிரெழுத்துக்களின் இந்த வவ்வல்ஸ்க்கு என்ன தமிழ் உச்சரிப்புன்ட்டு உங்களுக்கு நான் விளக்க போகிறேன்.
விளக்க போகிறேன். இதுக்கு முன்னால் இன்னொரு சொல்லிடுறேன் பாருங்கள். தமிழில் ஒரு மெய்யெழுத்து உயிரெழுத்தும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்து உண்டாகுது. இக்கு கூட்டலா கா, இப்படியே இக்கு போய் அவு வரைக்கும் சேர்ந்து 12 உயிர்மெய் எழுத்து உண்டாகுது. கடைசியில் இக்கு அவு கவு வந்துட்டு பார்த்தீங்களா? அதேமாதிரி இத்து போய் 12 உயிரெழுத்தோடு சேர்ந்து 12 உயிர்மெய் எழுத்து தா தா தி தி கடைசி எழுத்து தவ். அப்போ 18 மெய்யெழுத்துக்கள் 12 உயிரெழுத்தோடு சேர்ந்து மொத்தம் 216 உயிர்மெய் எழுத்துக்கள் தமிழில் இருக்குது. 216 உயிர்மெய் எழுத்துக்கள் தமிழில் இருக்குது. ஆனால் ஆங்கிலத்தில் உயிரெழுத்துக்கள் உண்டு, கூடுதல் உயிரெழுத்துக்களும் அடுத்தாப்புல விளக்குவேன் உண்டு, மெய்யெழுத்துக்கள் உண்டு, கூடுதல் மெய்யெழுத்துக்களும் உண்டு. ஆனால் ஆங்கிலத்தில் உயிர்மெய் எழுத்துக்கள் இல்லை. ஆங்கிலத்தில் உயிர்மெய் எழுத்துக்கள் இல்லை. உயிர்மெய் எழுத்துக்கள் என்னங்கய்யா? உயிரெழுத்து மெய்யெழுத்தும் சேர்ந்தது. அப்போ ஆங்கிலத்தில் உயிரெழுத்துக்கள் இருக்குது, மெய்யெழுத்துக்கள் இருக்குது, ரெண்டும் சேர்ந்தா என்ன உண்டாக்கிக்கலாம்? நம்ம உயிர்மெய் எழுத்து உண்டாக்கிக்கலாம். ஆங்கிலத்தில் நம்ம உண்டாக்கணும். எல்லா வார்த்தையும் நம்ம உண்டாக்கி படிக்கணும். ஆங்கிலத்தில் உயிர்மெய் எழுத்துக்கு ரெண்டும் சேர்ந்தது ஆங்கில வார்த்தையெல்லாம் உண்டாகிருக்கு. அதை நம்ம என்ன செய்யணும்? உண்டாக்கி படிக்கணும். நான் உங்களுக்கு பின்னால் விளக்கும்போது ஈஸியாக புரியும். இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், ஆங்கில உயிரெழுத்துக்களின் வவ்வல்ஸுக்கு தமிழ் உச்சரிப்புகள் என்னென்னு போட்டிருக்கேன் பாருங்கள். ஏ என்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு பாருங்கள், ஆ ஆ ஏ ஏ 4 தமிழ் உயிரெழுத்துக்கு வந்துச்சு பார்த்தீங்களா? ப்ராக்கெட்டில் யா யா ஏ ஏ 4 உயிர்மெய் எழுத்துக்கு வருது. அப்போ ஏ என்ற எழுத்துக்கு என்ன வருது? 8 தமிழ் உச்சரிப்பு இருக்குது. 8 தமிழ் உச்சரிப்பு இருக்குது. இப்போ பாருங்க, அனிமல்ண்டா ஏவுக்கு அனிமல் ஆ சவுண்டு வந்துச்சுலா? ஆஃப்டர் ஆ சவுண்டு வருதுங்களா? எனிபடி இது எய்மு வருது பார்த்தீங்களா? ஏ சவுண்டு. ஏஞ்சல் ஏஜென்ட்டுக்கு ஏ சவுண்ட். அப்போ 4 சவுண்டு உச்சரிப்பு இருக்குது பார்த்தீங்களா? 4 உயிரெழுத்துக்கு வருது பார்த்தீங்களா? உங்களுக்கு பின்னால் வார்த்தைகளோட விளக்குவேன். இப்போ முதல்ல ஒரு உயிரெழுத்துக்கு, ஆங்கில உயிரெழுத்துக்கு என்ன தமிழ் உயிரெழுத்து உச்சரிப்பு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ ஏக்கு 8 தமிழ் உச்சரிப்பு, 8க்கு வார்த்தை இருக்குது. பின்னால் நான் உங்களுக்கு கட்டம் போட்டு விளக்குறேன். ஈக்கு பாருங்கள், இ ஈ ஏ ஏ ஆ 5 உயிரெழுத்துக்கு வருது. தமிழ் உயிரெழுத்துக்கு எத்தனை வருது? 5. ப்ராக்கெட்டில் யா ஏ 2 உயிர்மெய் எழுத்துக்கு வருது. அப்போ ஈக்கு மொத்தம் 7 உச்சரிப்பு இருக்குது தமிழில். 7க்கு வார்த்தை இருக்குது. ஐக்கு பாருங்கள், ஐ என்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு ஐ இ ஈ 3 உயிரெழுத்துக்கு தமிழ் உயிரெழுத்துக்கு வந்துருச்சு. யா போட்டு புள்ளி வச்சா மெய்யெழுத்துக்கு வருது. ஒரு வருக இப்போ பாய்சன்டா பிஓ பா ஈக்கு என்ன ஒன்றாங்க? ஐ எஸ்ஓஎன் சன் பாய்சன். டாய்லெட்டுன்னு இருக்குது, டி ஓட்டா ஈக்கு அங்கே என்ன ஒன்று ஐ வந்துடணும் டாய்லெட்டுக்கு, எல்இடி டாய்லெட். இப்போ துபாய்னு வருங்க, டியூ து பிஏ பா ஈக்கு என்ன ஒன்று அங்கே ஐ போடணும். Dubai. Hyundai car company Hyundai கடைசியில் அந்த ஐ போடணுங்கய்யா. அந்த ஈ முடியுது பார்த்தீங்களா? ஐ போடணும். அப்போ ஒரு மெய்யெழுத்துக்கு வருது ஈ போட்டு யா போட்டு புள்ளி வச்சா ஈக்கு வருது. ஓவுக்கு பாருங்கள், ஓன்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு வவ்வல்ஸுக்கு ஓ ஓ ஆ ஆ 4 தமிழ் உயிரெழுத்துக்கு வருது.
இப்போ ஒரிஜினல் முதல் உச்சரிப்பு பாருங்கள், ஓ ஒரிஜினல். அடுத்து ஓ ஓசோன். அடுத்து மூணாவது பாருங்கள், அக்டோபருக்கு ஓதே போடணும். அக்டோபருக்கு ஏ வராது, ஓதே. ஆப்ரேஷன் ஆரஞ்சுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? ஓதே ஆரம்பிக்கணும். அப்போ நான் சொல்கிற உச்சரிப்பு போட்டதுக்கு அங்கே வார்த்தைகள் இருக்கா இல்லைங்களா? பார்த்தீங்களா? அதே பாருங்கள், ப்ராக்கெட்டில் யா யா யோ யோ, 4 உயிர்மெய் எழுத்துக்கு வருது. 4 உயிர்மெய் எழுத்துக்கு வருது. அப்போ ஓன்ற ஆங்கில உயிர் எழுத்துக்கு 8 தமிழ் உச்சரிப்பு இருக்குது. 8 தமிழ் உச்சரிப்பு இருக்குது. அடுத்து யூவுக்கு பாருங்கள், ஆங்கில வவல்ஸுக்கு உ உ ஆ 3 தமிழ் உயிர் எழுத்துக்கு வந்துருச்சு. அடுத்து யா யு யூ 3 உயிர்மெய் எழுத்துக்கு வருது. அப்போ யூவுக்கு வந்து பாருங்கள் 6 தமிழ் உச்சரிப்பு இருக்குது. இப்போ ஒய் வந்து ஆறாவது சேர்த்துக்க பாருங்கள். எதுக்கு ஆறாவது சேர்த்துக்கிட்டா, ஒய் வந்து ஆங்கிலம் மெய்யெழுத்துத்தே, 21 எழுத்துல ஒய் வந்து ஆங்கிலம் மெய்யெழுத்துத்தே. என்ன உச்சரிப்பு? யா போட்டு புள்ளி வச்சா ஈதே, பிஓஒய் பாய், ஜேஓ ஜாய் வருது பார்த்தீங்களா? நெய்வேலிக்கெல்லாம் என்இ நே ஈ ஈக்கு நெய்வேலி நிலக்கரி சொல்லுங்க ஊருக்கு, அந்த ஈக்கு என்ன பண்ணும்? ஒய் வரும். விஇ வேலி எல்ஐ நெய்வேலி ஈஸியாக வந்துடும். அப்போ நான் ஆறாவது எழுத்தாக உயிர் எழுத்தாக வைக்கிறேன். அஞ்சாவது எழுத்துக்கு அடுத்து ஆறாவது எழுத்தாக நம்ம வைக்கணும். ஏண்டா அந்த ஒய்க்கு பாருங்கள், ஐ இ ஏ போட்டு புள்ளி வச்ச இ 3 உச்சரிப்பு இருக்குது. இந்த 3 உச்சரிப்பு எங்கே இருக்குது? ஐக்கு இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஐ என்ற உயிரெழுத்துக்கு இருக்குது பார்த்தீங்களா? அப்போ அந்த உச்சரிப்பு ஒய்க்கு வருது. இப்போ எம்ஐ மைண்டுவோம், மைனர் மைனாரிட்டி. MY my வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா? மைக்கு எம்ஐயும் போடணும், MY போடணும். மினிஸ்டருக்கு எம்ஐ போடுவோம் பார்த்தீங்களா? மினிஸ்டருக்கு எம்ஐஏ மைண்டு படிக்கணும், மீண்டு படிக்கணும். அப்போ மித்தாலஜிக்கு MY, மித்தாலஜின்னா புராணம், மித்தாலஜி. அகாடமி மீக்கு MY வருது. அப்போ ஒய்யை ஆறாவது தான் சேர்த்தாத்து மீக்கு மைக்கெல்லாம் ஐ வரும், ஒய் வரும்ட்டு. லைக்கு லீ லைக்கு எல்ஐ போடணும், எல் ஒய்யும் போடணும். லீக்கு எல்ஐ வரும், எல் ஒய்யும் வரும். அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ இந்த 5 உயிரெழுத்து ஆறாவது ஒய்யவும் சேர்க்க சொல்கிறேன், ஆறாவதா ஒய்யவும் சேர்க்க சொல்கிறேன். இப்போ இந்த ஆங்கில உயிரெழுத்துக்களுக்கு நமக்கு முக்கியமாக தெரிய வேண்டியது என்ன? தமிழ் உயிரெழுத்து உச்சரிப்புடைய நமக்கு முக்கியமாக தெரியுமா? இப்போ ஏக்கு பாருங்கள், அ ஆ ஏ ஏ, இதே முக்கியம். ஏன்டா இந்த உயிரெழுத்து போயிட்டு ஆங்கில மெய்யெழுத்துல சேர்ந்து உயிர் மெய்யெழுத்து உண்டாகும். உயிர் மெய்யெழுத்து போய் சேராது. யா யா போய் அது போய் மெய்யெழுத்தோட எப்படி சேர்ந்து உண்டாகும்? இந்த உயிரெழுத்து போய் இப்போ உதாரணத்துக்கு எம் எடுத்துக்கோங்க பாருங்கள். எம்முக்கு இம்முதே சொல்லிக்கணா, எம்மை கொண்டு எம்மு கூட்டல் ஏ சேர்க்குறோம். முதல் உச்சரிப்பு ஏக்கு என்ன ஓட்டிக்கா? இம்மு கூட்டலாமா, மலேரியா, மலேசியா, மண்ணா மாண்டு படிக்கணும் பார்த்தீங்களா? ரெண்டாவது உச்சரிப்பு ஏக்கு என்ன ஓட்டிருக்கேன்? ஆ அப்போ மார்பிள் மார்க்கெட்டு எம்ஏவை மாண்டு படிக்கணும். அடுத்து மா. மூணாவது பாருங்கள், ஏ போட்டிருக்கு, இம்மு குற்றல் ஏ மே, மெனி வருது பார்த்தீங்களா? மெச்சூரிட்டி, மெட்ரிகுலேஷன் மே வருது பார்த்தீங்களா? எம்ஏ பார்த்தா மாண்டு படிக்கணும், மாண்டு படிக்கணும், மூணாவது மேண்டு படிக்கணும். நாலாவது நம்மளே சொல்லலாம், இம்மு குட்டல் ஏ மே, எம்ஏவை மேயர், மேத்ஸ் எம்ஏஒய் மே மாதம் வருது பார்த்தீங்களா? அப்போ ஒரு ஆங்கில மெய்யெழுத்தை ஏவோட சேர்த்தோம்னா 4 உச்சரிப்பு வந்துடும். எஸ்ஸோட ஏ சேர்த்தா சா சா சே சே, நாலுக்கு வார்த்தை இருக்குது. எல்லாம் கொண்டோட ஏ சேர்த்தா லா லா லே லே, இப்படி ஒவ்வொரு உயிரெழுத்து சேரும்போது எம்மை கொண்டு வந்து ஓவோட சேர்க்கறதுக்கு முதல் உச்சரிப்பு மோண்டு படிக்கணும், ஓ புறாரம். அடுத்து ரெண்டாவது உச்சரிப்பு மோ, மூணாவது ஆ உச்சரிப்பு மா, மண்டே மங்கியில் மா உண்டு. அடுத்து மார்னிங் ஆ உச்சரிப்படி எம்ஓ மா. அப்போ 4 உச்சரிப்பு வந்து பார்த்தீங்களா? ஆங்கில மெய்யெழுத்து இந்த உயிரெழுத்தோடு சேரும்போது இப்படித்தான் வார்த்தைகளாக உண்டாகுது என்பதை உங்களுக்கு விளக்குகிறேன். இப்போ நீங்கள் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிறக்கூடியது இந்த ஆங்கில உயிரெழுத்துக்களுக்கு வவல்ஸுக்கு என்ன தமிழ் உயிரெழுத்து உச்சரிப்புன்னு மனசில் பதிய வச்சுக்கணும். மனசில் மனப்பாடமாக வச்சுக்கணும். கண்ணு மூடிட்டு சொல்லணும். ஏக்குன்னா அ ஆ ஏ ஏ, ஈக்குன்னா என்னது? ஈன்ற எழுத்துக்கு இ ஈ ஏ ஏ ஆ, 5 எழுத்துக்கு வருது உயிரெழுத்து. இப்படி நம்ம மனசில் என்ன செய்ய சொல்ல முதல்ல பதிய வச்சுக்கோங்க. இது இல்லாமல் கூடுதலாக ரெண்டு ரெண்டு எழுத்துக்களாக வரக்கூடிய கூடுதல் உயிரெழுத்துக்கள் இருக்குது. ஏயு, ஓஏ, ஓஓ, இதெல்லாம் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு விளக்குறேன். அதுக்கு என்ன தமிழ் உச்சரிப்பு உங்களுக்கு விளக்குறேன். அந்த கூடுதல் உயிரெழுத்துக்களும் தெரிஞ்சாத்தே எல்லா ஆங்கில எழுத்தையும் நம்ம படிக்க முடியும். நம்ம அடுத்த வீடியோவில் உங்களுக்கு விளக்குறேன். இந்த வீடியோவை எல்லாரும் பார்த்து பயன்படுங்கள். உங்கள் அனைவருக்கும் தெரிந்த அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கய்யா. இந்த Easwaran English reading சேனலை சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக இந்த நான் சொல்லிக் கொடுக்குற கற்பித்தல் முறை நீங்கள் கவனமாக நீங்கள் பார்த்து வந்தால் இந்த புக்கையை வாங்கி கொண்டு இந்த பக்கத்து புறா நீங்கள் வாங்கி பார்த்து வந்தீங்கன்னால் கண்டிப்பாக ஆங்கிலம் வாசிக்கலாம். கண்டிப்பாக சரளமாக எந்த வார்த்தைகளும் கூற்றுமாப்படாமல் வாசிக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கூடுதல் ஆங்கில உயிரெழுத்துக்களை விளக்குகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.